தள்ளி விட்றாங்கடா.
இந்த குழந்தைங்களையுமே காணுமே. குழந்தைகள்லாம் எங்க போச்சுங்க? என்ன பண்ணிருக்காங்க இந்த குழந்தைகள்லாம்? ஓ, அங்க ஒரு குழந்தை வருகிறது. குழந்தை, ஹாய் குழந்தை,
அது போங்க தாத்தா.
ஹாய் குழந்தை, குழந்தை பாப்பா, ஃபோன் பார்க்காதீங்க பாப்பா, ஃபோன் பார்க்காதீங்க. கூட ஒரு டான்ஸ் ஆடலாம் ஆடலாம்.
சாக்லேட் கொடுத்துட்டு போங்க தாத்தா. கழுத்து சொன்னா கழுத்துல கடிச்சு விடுங்க.
கடிச்சு வச்சாலும் கடிச்சு விடுவேன். அங்க ரெண்டு குட்டி பசங்க வர்றாங்க, நான் அவங்க கிட்ட போறேன். டேய் சின்ன தம்பிகளா, குட்டி பசங்களா, வாங்க, நான் தான் உங்க கிறிஸ்துமஸ் தாத்தா.
டேய் அங்க பாருங்க கிறிஸ்மஸ் தாத்தாடா. ஆமாண்டா, போய் செல்ஃபி எடுக்கணும்டா.
என்ன போங்க போங்க, போட்டோ எடுக்கணுமா? வாங்க எடுத்துடலாம்.
போட்டா தாத்தா, பாய்.
இந்த வயசான காலத்துல இந்த கிழவனை கீழே தள்ளி விட்டு போறானே. இந்த குழந்தைய எப்படியாவது மாத்தி ஆகணும். இந்த குழந்தைய ரொம்ப போனுக்குள்ள மூழ்கி போயிடுச்சு. ஓகே, ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைச்சிச்சு.
ஏய் பசங்களா, தாத்தா ஒரு கேம் உங்களுக்கு வைக்க போறேன். இந்த கேம்ல நீங்க ஜெயிச்சா தாத்தா உங்களுக்கு ஐபோன் வாங்கி தருவேன்.
என்னது ஐபோனா? என்னது ஐபோன்? நான் வரேன், நான் வரேன், நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்.
இப்ப தாத்தா உங்களுக்கு பைபிள்ல ஒரு வசனம் படிக்க சொல்ல போறேன். அந்த வசனத்தை படிச்சு நீங்க காமிச்சா உங்களுக்கு புது ஐபோன் தருவேன்.
I don't know Tamil தாத்தா, போய் இங்கிலீஷ் பைபிள் கொண்டு வாங்க.
கண்ணு தெரியலன்றது அந்த பாப்பா எப்படியெல்லாம் சமாளிக்குது.
தாத்தா, என்ன தாத்தா இது? கேபிட்டல் லெட்டர்ல இல்லாம ஸ்மால் லெட்டர்ல இருக்கு.
என்ன சொன்ன குட்டி? தமிழ்ல கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர்ல இருக்கா? Super super.
ஐயோ, ஒண்ணுமே தெரியலையே. ஏதாவது ஒண்ணு அடிச்சு விடுவோம். இருக்குதா?
தம்பி ஏதோ வசனம் சொல்லணும்னு சங்கீதத்திலிருந்து அடிச்சு விடுறீங்களே.
தாத்தா, யாரு யாரும் பாக்குறீங்க? ஒண்ணுமே எழுதல, வெறும் பேப்பரை கொடுத்திருக்கீங்க.
அப்போ உங்களுக்கு யாருக்கும் கண்ணு தெரியல. போன் பார்த்து போன் பார்த்து உங்களுக்கு கண்ணோட பவர் எல்லாம் போயிடுச்சு. இப்ப தாத்தா எல்லாத்துக்கும் கண்ணாடி தரேன். இந்த கண்ணாடியை போட்டு பைபிள் இருக்க வசனத்தை பாருங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்க.
செம்மையா தெரியுது தாத்தா. ஆமா தாத்தா, சூப்பரா தெரியுது தாத்தா. ஆமா நல்லா தெரியுது. ஆமா, நல்லா தெரியுது.
இப்போவாது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா போன் பார்த்தா கண்ணோட பவர் போகுதுன்றத? இத சொல்றதுக்கு தான் உங்களுக்கு தாத்தா கண்ணாடி போட்டு படிக்க சொன்னேன்.
ஓகே தாத்தா.
ஓகே, நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி. இப்போ போடுறா தம்பி பாட்ட.
அது நான் போடுறது தாத்தா சாங்.
ஏய் தம்பி, பாட்ட நிப்பாட்றா. என்னது தாத்தா வர்றாரு கதற விட போறாரா? நான் எங்கடா தம்பி கதற விடுறேன், நீங்க தாண்டா இந்த தாத்தாவை போட்டு கதற விட்டுக்கிட்டு இருக்கீங்கடா.
தாத்தா, இதுதான் தாத்தா ட்ரெண்டு. தாத்தா, பூமர் தாத்தாவா இருக்காதீங்க தாத்தா.
இப்ப புரிஞ்சு போச்சு உங்க சண்டே கிளாஸ் டீச்சர் யாருன்னு நான் சொல்லட்டுங்களா? உங்க சண்டே கிளாஸ் டீச்சர் புனிதா தானே?
ஆமா தாத்தா, ஆமா. எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஆமா, இதை கண்டுபிடிக்க சிபிஐ ஆபீசரா வருவாங்க. நான் இந்த பாட்டை போடும்போதே தெரிஞ்சு போச்சு. மறுபடியும் சொல்றேன் குழந்தைகளா, நான் இந்தியன் தாத்தா அல்ல, கிறிஸ்மஸ் தாத்தா. யூஎஸ்ஏயிலிருந்து வருகிறேன். யூஎஸ்ஏ என்றால் அமெரிக்கா தானே? இவன் என்ன சொல்ல போகிறான்? தம்பி, உனக்கு யூஎஸ்ஏ என்றால் அதன் முழு அர்த்தம் தெரியுமா?
அதானே யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் பொன்வெளி. மாமா, அங்க இருந்து தான் வராங்க.
அவரும் உங்கள் பழைய சண்டே கிளாஸ் டீச்சர் தானே? கேஜி ஒன்பது குழந்தைகளா, தயவு செஞ்சு நீங்கள் யாரும் நீங்க பாட்டு போட வேணாம், நானே பாட்டு போட்டுக்கிறேன்ப்பா.
Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Dashing through the snow in a one-horse open sleigh. On the ways we go, laughing all the way. Bells on bobtail ring, making spirits bright. What fun it is to ride and sing a sleighing song tonight. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.